தம்பி, எதுக்குடா என் பெட்ஷீட்டை உருவுற?
அண்ணா, நான் ஒன்னும் பெட்ஷீட்டை உருவல.
நீ உருவலையா? அப்ப வேற யாரு உருவி இருப்பா?
அண்ணா, இந்த ராத்திரியில பெட்ஷீட் உருவனா அது அந்த மோகினி பேயா தானே இருக்கும். அதுதான் இந்த மாதிரி வேலைனா செய்யும்.
தம்பி, பயன்படுத்துற மாதிரி பேசாத, எனக்கு பேய்னா ரொம்ப பயம்.
எனக்கு பேய்னா ஒன்னும் பயம் இல்ல, நான் தூங்க போறேன்.
ச்சே, இவன் வேற பேயின்னு பயம்படுத்திட்டான், எனக்கு தூக்கம் வேற வர மாட்டேங்குது. தம்பி, இப்ப எதுக்கு பேய் மாதிரி கத்தி என்ன பயன்படுத்துற? தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கானே, அப்ப அந்த சத்தம் எங்க இருந்து வந்தது?
நான் மோகினி வந்திருக்கேன், நான் மோகினி வந்திருக்கேன்.
மாமா, மோகினி! அம்மா, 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 ஏஞ்சுக்கோங்க, மோகினி வந்திருக்கு, மோகினி வந்திருக்கு.
இந்த பையன் ராத்திரி ஆனா கூட தூங்க விட மாட்டானே. இப்ப எதுக்குடா கத்திட்டு வர? என்னடா?
அம்மா, நம்ம வீட்டுல மோகினி இருக்குமா?
எங்க எங்க? என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியல.
என்னது, மோகினி இல்லையா? அம்மா, இவ்வளவு நேரம் இங்கதாம்மா இருந்தது, எங்க போச்சுன்னு தெரியலம்மா.
நீ ஏதாவது கனவு கண்டிருப்ப, பேசாம தொல்லை பண்ணாத, போய் தூங்கு. ஏ ஷாம், என்ன தூங்காம பேய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? ஏ, மோ- மோ- மோகினி. ஏ டாலிசே, அங்க பாருடா, நம்ம வீட்டுக்குள்ள மோகினி வந்திருக்குடா. எழுந்துடா, நல்லா தூங்குறியடா, எழுந்துடா, அங்க பாருடா.
அம்மா, அது பேயா இருக்காதும்மா. உங்க மூஞ்ச நீங்க கண்ணாடியில பாத்திருப்பீங்க, அதான் இருக்கும். பேசாம தூங்குங்க.
ஐயோ, இந்த பையனுக்கு சொன்னா புரிய மாட்டேந்தே. ஏ சாமி, சாமி, அங்க பாருடா பேய். எழுந்துடா, நீ யாரு பாருடா, அங்க பேய் வந்திருக்குதுடா.
ஐயோ அம்மா, மோகினி! அம்மா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல வீட்டுல மோகினி இருக்குன்னு. எனக்கு பேய்னா ரொம்ப பயம்மா.
இவங்க எல்லாரும் என்ன பார்த்து பயப்படுறாங்க. உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன்.
ஐயோ, என்ன காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பேசாம இரு, ஒன்னா நம்பர் பயந்தாங்கோலி.
அம்மா, நம்ம வீட்டுக்கு மோகினி வந்திருக்கா, அது நான் வேண்டாம் பாருங்க.
என்ன, நீ என்ன விரட்ட போறியா குட்டி பையா? முதல் உன்னதான் சாப்பிட போறேன்.
என்னது, என் பையனை நீ சாப்பிடுவியா? அது வரைக்கும் நாங்க சும்மா இருப்போம்னு நினைச்சுக்கிட்டியா? ஏ சாமி, அந்த கொம்பு எடுத்துட்டு வந்து அடிக்காத.
என்ன, நான் கொம்பு எடுத்துட்டு வந்து இதை அடிக்கிறதா? அம்மா, எனக்கு தான் சின்ன வயசுல இருந்தே பேய்னா பயம் இல்லை, என்னை விட்டுரு, நான் உன்னை அடிக்க மாட்டேன்.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அந்த ரத்த கடையை என் கையாலே அது மூக்க உடைச்சு அது எப்படி ஓட போகுதுன்னு மட்டும் பாருங்க.
தம்பி வேணாம் தம்பி, அது ரொம்ப மோசமான சண்டை காட்டேரி, அது உன்னையே சாப்பிட்டுரும்.
இந்த குட்டி பையன் என்ன பார்த்து பயப்பட மாட்டேன்றான், அதனால நான் அவனை சாப்பிட மாட்டேன். ஆனா இந்த பெரிய பையன் என்ன பார்த்து பயப்படுறான், அவனைதான் நான் சாப்பிட போறேன்.
ஏய் ஏய் மோகினி, என்ன ஒண்ணும் பண்ணாத, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
ஆ, அவனே கூட்டின்னு போ. அவன் சொல்ற பேச்சே கேட்க மாட்டான், ஒழுங்கா ஸ்கூலுக்கும் போக மாட்டான். கூட்டின்னு போ, கூட்டின்னு போ.
ஏய், நீ சொல் பேச்சு கேட்க மாட்டியா? ஒழுங்கா ஸ்கூலுக்கு போக மாட்டியா? உன்னை விடவே மாட்டேன்.
பண்ணிடாத மோகினி, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, வேணாம் வேணாம்.